வேலூர் சத்துவாச்சாரியை சேர்ந்த தினேஷ் சரவணன் வயது 30 என்கிற இளைஞர் சென்னையில் ஐடி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். விடுமுறை நாட்களில் வேலூருக்கு வந்து பல்வேறு சமூக பணியில் களைப்பாராமல் ஈடுபடுகிறார். ஊரடங்கில் வாழ்வாதாரத்தை இழந்த சுமார் 3000 ஏழை குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களையும் கொடுத்து உதவியிருக்கிறார். இந்நிலையில்தான் வேலூர் கன்சால்பேட்டை இந்திரா நகரில் கணவனை இழந்து ஆதரவின்றி தவித்த அம்பிகா பாட்டிக்கும் உதவிக்கரம் நீட்டி அரவணைத்திருக்கிறார் தினேஷ் சரவணன். அம்பிகா பாட்டியின் கணவர் இறந்துவிட்டார். ஒரே மகனும் மதுவுக்கு அடிமையாகி அம்பிகா பாட்டியை தவிக்க விட்டுவிட்டு எங்கேயோ சென்றும் விட்டார். ஓடைகள் நிறைந்த மோசமான சிறிய ஓலை குடிசையில் வசித்து வந்த அம்பிகா பாட்டி வீட்டு வேலைக்கு சென்று வயிற்றை கழுவி வருகிறார். வெயில் அடித்தால் அந்த குடிசையில் தங்க முடியாது. இப்போது மழைக்காலம் வேறு. குடிசை முழுவதுமாக மோசமடைந்தது. இதனால் அக்கம் பக்கம் வீட்டு திண்ணையில்தான் இரவில் படுத்து தூங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். கொரோனா நோய் தொற்று தீவிரமடைந்திருப்பதால் வீட்டு திண்ணையில் படுக்க யாருமே அவரை அனுமதிக்கவில்லை. வயதானவர்களுக்கு கொரோனா எளிதில் தொற்றுகிறது என்பதால் வீட்டு வேலைக்கும் வரவேண்டாம் என்றும் சொல்லிவிட்டார்கள். இதனால் சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் அதே பகுதியிலுள்ள ஒரு கோயில் வளாகத்தில் தங்கி பசி கொடுமையால் வாட்டி வந்தார் அம்பிகா பாட்டி. இதனை அறிந்த இன்ஜினியரான தினேஷ் சரவணன் பழைய கூரையை அகற்றிவிட்டு ரூபாய் 23,000 செலவில் தரமான மூங்கிலால் பின்னப்பட்ட புதிய கூரை வீட்டை கட்டி கொடுத்து இருக்கிறார். புதிய வீட்டில் நேற்று பால் காய்ச்சி புன்னகை மலர்ந்த புகத்துடன் குடித்தனம் புகுந்தார் அம்பிகா பாட்டி. அந்த நேரம் பார்த்து மாலையில் 2 மணி நேரத்துக்கும் மேலாக மழை கொட்டியும் தீர்த்தது. தன்னுடைய புதிய வீட்டில் நனையாமல் பெருமூச்சு விட்டபடியே மன நிறைவுடன் தங்கியிருக்கிறார் அம்பிகா பாட்டி. மழைக்கு கூட யார் வீட்டு பக்கமும் ஒதுங்க முடியல. குடிசையை புதுப்பிக்க என்னை நம்பி யாரும் கடனும் கொடுக்கல. அப்படி இருக்க சாமி மாதிரி இந்த தம்பி தான் வந்து உதவி பண்ணியிருக்கு. நல்லா இருக்கணும் அந்த தம்பி என்று ஆனந்த கண்ணீருடன் தினேஷ் சரவணனுக்கு தன்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார் அம்பிகா பாட்டி. தொடர்ந்து சமூக சேவையிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கும் தினேஷ் சரவணனை சமீபத்தில்தான் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமியும் ட்விட்டரில் பாராட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இன்ஜினியரான சரவணா நீங்களும் பாராட்டணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சரவணனை போல இன்னும் பல பேர் வந்து இதே மாதிரி சமூக பணியில் ஈடுபடணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.